ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Measurement வைத்து நார்மல் பிளவுஸ் எப்படி ஈஸியாக கட்டிங் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ அதோட Measurement கொடுத்துருக்கேன், என் கஸ்டமரோட Measurement பார்த்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு எப்படி கட்டிங் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதேமாதிரி ஒரு மீட்டர் பிட் எடுத்தாச்சு. ஓகேவா? ஃபோல்டு பக்கம் என் பக்கம் வச்சுருக்கேன், ஓப்பன் ஆப்போசிட் பக்கம் வச்சுருக்கேன். இப்போ இதேமாதிரி எல் ஸ்கேலால் ஸ்ட்ரைட் கோட் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அளவு Measurement வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முன்னாடி நார்மல் கட்டிங் பார்த்துருப்பீங்க, அளவு ப்ளவுஸ் வச்சு பார்த்துருப்பீங்க. இது அளவு Measurement வச்சு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்றரை இன்ச் எடுத்துக்கலாம். ஒன்றரை இன்ச் குறிச்சிக்கோங்க. இதை ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். இப்போ அவங்க லென்த்து என்னன்னு பார்ப்போம். அவங்க லென்த்து வந்து பதினாலு பதினாலு கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி போட்டு அளவு குறிச்சிக்கலாம். நான் சொன்ன மாதிரி அப்படியே அந்த மெத்தடே ஃபாலோ பண்ணுங்கள். நச்சுன்னு சூப்பரான ப்ளவுஸ் ரெடி ஆகிடும். மேலே ஒரு அரை இன்ச்சு ஷோல்டருக்கு போடலாம். அளவு Measurement எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியலனா இன்ஷால்லா சொல்லுங்கள். இன்ஷால்லா அதுவும் நான் ஒரு வீடியோவாக போடுறேன். அப்போ அவங்க ஷோல்டர் வந்து பதினாலு, பதினாலை வந்து ஃபஸ்ட்டு மைனஸ் பண்ணணும். நாலால் மைனஸ் பண்ணிவிட்டு வர ஆன்சரை டிவை டூவால் டிவைடட் பண்ணி போடணும். அஞ்சு வருது, நம்ம அஞ்சரை வைக்கலாம். ஓகேவா? அஞ்சரை வைக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆம் ஹோல் அளவு பார்க்க போகிறோம். அவங்களோட ஆம் ஹோல் பதினாறரை, அதை அதே மாதிரியே மைனஸ் ஃபோர் பண்ணிவிட்டு டூவால் டிவைட் பண்ணுங்கள். இதே இதே மெத்தட் நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள், கரெக்டாக வரும் உங்களுக்கு. ஆறரை வருது, நம்ம சிக்ஸ் கூட வைக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். இப்போ கழுத்து வந்து உங்களுக்கு எந்த அளவு வச்சுருக்கோமோ, shoulder எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அதில் பாதி எடுத்துக்கலாம். ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம். அவங்களோட நெக்கு இது பேக் சைடுங்கிறதால பேக் சைடுக்கு அவங்க நெக்கு வந்து அஞ்சு கேட்டிருக்காங்க. அவங்க சும்மா சின்ன சைஸ் தான் கேட்டிருக்காங்க நெக்கு, அதனால் அஞ்சு சைஸ் குறிச்சாச்சு. இதையும் கோடு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து பாதி அளவு எடுத்து ஆம் ஹோலில் பாதி அளவு எடுத்து குறிச்சிக்கலாம். இங்கே ஒன்றரை இன்ச் குறிச்சிக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஜஸ்ட்டு வந்து என்ன அளவுன்னு பார்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு வந்து முப்பத்தி அஞ்சரை டிவைடட் ஃபோர் பண்ணுங்கள். அது எத்தனை வருது? ஒம்பது வருது. கரெக்டாக ஒம்பது இன்ச்சு. எட்டே முக்கால் வருது. நான் ஒரு கால் இன்ச்சு லூஸுக்கு வச்சுருக்கேன், அதனால் ஒம்பது இன்ச்சு வச்சுருக்கேன். ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு இதை கோடு போட்டுக்கலாம். இதை இந்த கேர்வால் வரைஞ்சிக்கலாம். இப்போ இதை வந்து அவங்களோட ஆம் ஹோல் அளவு கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? அவங்க ஆம் ஹோல் அளவு குறிச்சோம்ல பதினாறரை வந்துச்சா? அப்போ பதினாறரைனா எட்டே கால் இருக்கணும். அது கரெக்டாக இருக்குது. கரெக்டாக அது மாதிரி நச்சுன்னு வரும். நீங்கள் Measurement எடுத்து கட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வேஸ்ட்டு வேஸ்ட்டு வந்து அவங்களுக்கு முப்பத்தி ஒன்றரை, முப்பத்தி ஒன்றரை ஃபோரால் டிவைட் பண்ணால் ஏழே முக்கால் வருது. ஏழே முக்கால் கரெக்டாக எடுத்திருக்கேன். ஒரு இன்ச்சு டா டாட்டுக்கு எடுத்திருக்கேன், ஒன்றரை இன்ச் தையலுக்கு எடுத்திருக்கேன். இது ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுடலாம். அவ்வளோதாங்க. பேக் சைடு எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நெக்குக்கு கேர்வ் வரைஞ்சிக்கலாம். ரவுண்டு கழுத்து தான் கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். இதை கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான்.
உண்மையாக சொல்கிறேன், எனக்கு அளவு blouse வச்சு கட் பண்ணுறதை விட இந்த Measurement எடுத்து கட் பண்ணிடுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ஈஸியாகவும் இருக்கும். இன்ஷால்லா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அளவு Measurement எப்படி எடுக்கணும்னு தெரிலனா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். உண்மையாக நச்சுன்னு இருக்கும். என் கஸ்டமர் ரொம்ப சூப்பராக இருக்குது, அளவு blouse வச்சு தைக்கிறத விட இந்த blouse ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது, கப் ஷேப்லேருந்து எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படிம்பாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இது மட்டும் தாங்க நம்ம கட் பண்ண போகிறோம். இதில் ஃப்ரண்ட்டு அப்படியே போட்டு வெட்ட போகிறது தாங்க, கஷ்டமானது இல்லை. இன்ஷால்லா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு Measurement வச்சு எப்படி blouse கட் பண்ணுறதுன்னு தெரியும். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இன்ஷால்லா இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறையா இருக்குது உங்களுக்காக. என்னோடய சேனலை subscribe பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் இந்த பக்கத்தை அப்படியே போடுவோம். கை அந்த பக்கம் வர மாதிரி வச்சுக்கிட்டு இதை அப்படியே போட்டு நம்ம கட் பண்ண வேண்டியதுதான். ஃப்ரண்ட்டுக்கு எப்படி ஃப்ரண்ட் கட் பண்ணுறதை நான் ஏற்கனவே கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன்னு அதே மாதிரி தான், அவ்வளோதான். இப்போ அது மாதிரி ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த கட்டிங் லிங்க்கு கீழே போடுறேன், அதில் பாருங்கள் எப்படி ஃப்ரண்ட்டை கட் பண்ணியிருக்கேன்னு. அதே மாதிரி தான் மெத்தடு தான் அதுவும். இப்போ கை கட் பண்ண போகிறோம். கை இந்த மாதிரி மடக்கி வச்சாச்சு. மடக்கி வச்சுட்டு கீழே ஸ்ட்ரைட் லைன் கோடு போட்டுக்கலாம். அப்புறம் இந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு கோடு போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த ஒரு இன்ச் கோடு போட்டுக்கலாம். ஒரு இன்ச் கோடு போட்டுக்கலாம் இது மடக்கி தைக்கிறதுக்கு. இப்போ அந்த கை அவங்க லென்த்து கேட்டிருக்காங்கன்னா லென்த்து வந்து அவங்க ஒம்பது நைன் இன்ச் கேட்டிருக்காங்க. மேலே ஒரு அரை இன்ச் தையல் வேணும் இல்லையா, அதனால் ஒம்போதரை வைக்க போகிறேன். ஒம்போதரை ஒம்போதரை வச்சு குறிச்சிப்போம். அதே மாதிரி கீழேயும் ஒம்போதரை வச்சு குறிச்சிக்கிட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? கை ரொம்ப ஈஸிங்க. இப்போ இதில் வந்து ஒரு மூணு இன்ச்சு மேலேருந்து ஒரு மூணு இன்ச் குறிச்சிக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் குறிச்சிக்கிட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைனுக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து அவங்க கை வித்து வந்து டென் டென்னில் பாதி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருதா, அஞ்சு குறிச்சிக்கலாம். ஒன்றரை இன்ச் தையலுக்கு. அதே அதே மாதிரி இது எவ்வளோ மொத்தமாக எவ்வளோ இருக்கோ அதை பார்த்து இங்கே அப்படியே குறிச்சிக்க வேண்டியதுதான். அதை அப்படியே இங்கே குறித்து எடுத்துக்கிட்டு தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு, அவ்வளோதான். இங்கே அப்படியே சைடாக கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏழரை வருது, ஏழரை கரெக்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நவுத்தி போட்டுக்கலாம். ஓகேவா? நம்ம அப்படியே சைடாக வச்சு பார்த்துட்டு கொஞ்சம் நவுத்தி போட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ இது சைடாக கோடு போட்டுட்டு இங்கே ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டுட்டு இதை அப்படியே வளைவாக நம்ம கேர்வ் மாதிரி வரைஞ்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இது இது சைடாக கோடு போட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. கை எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அளவு அளவு கையே இல்லாமல் சூப்பராக கட் பண்ணியாச்சு. அளவு Measurement ஐ மட்டும் வச்சு அளவு துணி இல்லாமல் அவ்வளோதான் கட் பண்ணி எடுத்துடலாம். இன்ஷால்லா என் சேனல் ரொம்ப subscribe பண்ணுங்கள். நிறையா பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, subscribe பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மூலியமாக எனக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. இன்ஷால்லா நான் துவா செய்கிறேன், நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க.
இதில் அப்படியே முன்கை ஃபஸ்ட்டு ரெண்டு இது மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு இது மட்டும் எடுத்துகிட்டு அடியில் ரெண்டு இருக்குது, மேலே ரெண்டு மட்டும் பிடிச்சிக்கிட்டு இதில் ஒரு அழகாக சின்னதாக ஒரு முன்கை கட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதாங்க இன்ஷா அல்லாஹ். ஃப்ரண்ட்டு நான் ஏன் கட் பண்ணது காட்டல அப்படின்னா ஏற்கனவே கட்டிங் போட்டிருக்கேன் இல்லையா, அதில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதே மெத்தட் தான், வேறு எந்த மெத்தடும் இல்லை. நான் சொல்கிற என் சேனலை அப்படியே subscribe பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.